இந்தியாவின் பலவீனம் என்று சொன்னால் இந்தியாவின் வெளிவார கொள்கையிலான் மிக மிக முக்கியமானது ஒன்று. ஏனென்றால் இந்தியா இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்று நிலைமை. தமிழ் மக்களுடனும் இல்லை இந்தியா, சிங்கள மக்களின் ஆதரவை பெற முற்பட்டு நிற்கிறதே தவிர அந்த ஆதரவையும் இந்தியாவால் இதுவரையில் பெற முடியவில்லை என்பதுதான் ஒரு வரி செய்தி. இறுதி போரின் போது கூட இந்தியா இவ்வளவு தூரம் உதவி இருந்தாலும் சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அந்த உதவியை பெற்றுக்கொண்டு இந்தியாவை தூக்கி எறிந்ததாகத்தான். வடக்கு கிழக்குக்கு அப்பால் இந்தியா மலையகத்தில் வீடுகளை கட்டி கொடுத்ததே தவிர அதற்கு அப்பால் பெரிய ப்ரொஜெக்டுகளை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு தென்னிலங்கை அரசாங்கம் ஒருபோதும் உடன்பட்டது கிடையாது. இறுதியாக உங்களுக்கு தெரியும், கொழும்பு துறைமுகத்தை அதுவும் அமெரிக்காவுடன் இணைந்துதான் அதனை எடுத்திருந்தது. கடைசி நேரத்தில் அதையும் அமெரிக்கா கைகழுவி விட்டது. இப்போது அதானி குழுமத்திடம் இருக்கின்றது. இப்ப அந்த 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 ப்ரொஜெக்டை கூட அதானி குழுமம் இப்போது தனியாக கையாள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது. அது உண்மையில் அது நடைபெறுமா நடைபெறாதா என்ற கேள்வி கூட இருக்கின்றது. அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், இப்ப மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவை கைது செய்திருந்தார். அந்த கைது கூட இந்தியாவின் ஒரு பின்புலமாகத்தான் இருக்கின்றது. அதாவது இந்திய நிறுவனம் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற ஒரு செல்வந்தரன் ஊடாக கிட்டத்தட்ட முதலில் 7 கோடி ரூபாய்களை அனுப்பி ஹில்டன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடங்களை கட்டுவதற்கு ஒரு ரியல் எஸ்டேட் என்று கூறுவது. அதை கூறுகிறார்கள் என்றால் கிரிஷ் ரியல் டெக் பிரைவேட் லிமிடெட் என்ற ஒரு நிறுவனம், அதன் ஊடாக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கை வந்து கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்கள் பெறுமதியானது என்று சொல்லி இந்திய ரூபாய்கள். அப்ப இலங்கைக்கு கிட்டத்தட்ட 600 கோடிக்கு கிட்ட வரும். அது தொடர்பான அந்த பணப்பரிமாற்றல் தொடர்பாகத்தான் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டதாகத்தான் கூறப்படுகிறது. என்னும் போது இப்ப நடந்த அந்த கைதை நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் அதிலும் ஏதோ ஒரு வகையில் இந்தியா தொடர்பு பட்டதாகத்தான் இருக்கு.